கிறிஸ்துவும் சிலுவையும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய செய்திகள் புதிய ஏற்பாட்டில ஏழு புத்தக பகுதிகளில் இருக்கிறது. அதிலும் இயேசுவினுடைய முக்கியமான வாழ்க்கை பகுதிகள் நான்கு சுவிசேஷங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று மத்தேயு, இரண்டு மார்க்கு, மூன்று லூக்கா, நான்கு யோவான். இந்த நான்கு சுவிசேஷ புத்தகங்களும் இயேசுவினுடைய முழு சரித்திரத்தை சொல்லி இருக்கின்றன. இதோடு கூட சேர்ந்து அப்போஸ்தல நடபடிகளும் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு என்ன நடந்தது என்பதை சொல்லி இருக்கிறது. கடைசியாக ஒரு புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம், அதிலும் இயேசு வெளிப்படுகிறார், பேசுகிறார். இதில் இருக்கிற நிருபங்கள் அப்போஸ்தலர்களால் எழுதப்பட்டவை, அதில் செய்திகள் இருக்கின்றன. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற முக்கிய புத்தகங்கள் நான்கு: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இந்த நான்கு புஸ்தகங்களையும் நாம் தொடர்ச்சியாக வாசிக்கும் பொழுது ஒவ்வொரு இடங்களிலும் சில செய்திகள் திரும்ப வருகிறது, சில உவமைகள் திரும்ப சொல்லப்பட்டிருக்கிறது, உதாரணங்களும் சம்பவங்களும் நிகழ்ச்சிகளும் ஒரே சுவிசேஷத்தில் வருவது போல இன்னொரு சுவிசேஷத்தில் வருகிறது, ஆனால் சற்று வித்தியாசப்படுகிறது. ஆனால் புதிய ஏற்பாட்டில் இருக்கிற எல்லா புத்தகங்களும் இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு, அவருடைய மரணத்திற்கு பிறகு, உயிர்த்தெழுதலுக்கு பிறகு, பரமேறிய பிறகுதான் எழுதப்பட்டவை.
ஆக இந்த நான்கு சுவிசேஷ புத்தகங்களையும் அப்போஸ்தல நடபடிகளையும் வெளிப்படுத்தின விசேஷத்தையும் பின்னணியை கவனியுங்கள். மத்தேயு எழுதியவர் ஆசிரியர் மத்தேயு, வரி வசூலிப்பவர். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின் முப்பது ஆண்டுகள் கழித்து அந்த புத்தகத்தை எழுதுகிறார். ஏறக்குறைய கிபி ஐம்பதுக்கும் கிபி எழுபதுக்கும் இடைப்பட்ட காலம். யூதருக்காக எழுதப்பட்ட புத்தகம் அது. யூதரை மனதில் வைத்து எழுதுகிறார். இயேசுவே மேசியா என்பதை நிரூபிப்பதற்காக செய்திகளை எழுதுகிறார். மத்தேயு சுவிசேஷத்திற்கு பிறகு மார்க்கு, ஆசிரியர் யோவான் என்ற மார்க்கு, பவுலோடு கூட ஊழியத்தில் இருந்தவர், மிஷனரி பயணத்திலே கூட சென்றவர். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின்பு மார்க்கு சுவிசேஷம் இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்துத்தான் எழுதப்பட்ட. இயேசுனுடைய பரமேறுதலுக்கு பின்பு, அதாவது கிபி ஐம்பத்தி ஐந்துக்கும் கிபி எழுபதுக்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டது. இதை ரோமாபுரியில் இருந்த கிறிஸ்தவர்களுக்காக மார்க்கு எழுதுகிறார். அவர்களை மனதில் வைத்து எழுதுகிறார். இயேசுவினுடைய சுவிசேஷம், போதகம் இவைகளை குறித்து இந்த புத்தகத்தில் முக்கியத்துவப்படுத்தப்பட்டிருக்கிறது. புத்தகம் மூன்று, லூக்கா. ஆசிரியர் லூக்கா ஒரு மருத்துவர். இவர் இன்னொரு புத்தகத்தையும் எழுதியிருக்கிறார், அப்போஸ்தல நடபடிகள். லூக்கா சுவிசேஷ புத்தகத்தையும் அப்போஸ்தல நடபடிகளையும் எழுதியது லூக்காவே. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் முப்பது வருடங்கள் கழித்து புத்தகம் எழுதப்பட்டது, கிபி அறுபத்தி ரெண்டுக்கு முன்பு. லூக்காவின் நண்பனாகிய தொயோபிலோவுக்கு எழுதப்பட்ட புத்தகம் இது. கிறிஸ்து மனுக்குலத்தின் இரட்சகர் என கூறும் புத்தகம். இயேசுவே இரட்சகர் என்பதை கூறும் புத்தகம். அதை மனதில் வைத்து எழுதுகிறார் லூக்கா. நம்பர் ஃபோர், யோவான். அக்கியோன் அப்போஸ்தலனாகிய யோவான். யோவான் சுவிசேஷத்தை எழுதியது யோவான். இயேசு மரித்து உயிர்த்தெழுந்த பின் சுமார் ஐம்பத்தைந்து வருடங்கள் கழித்து இப்புத்தகம் எழுதப்பட்டது. அதாவது கிபி எண்பதுக்கும் கிபி தொண்ணூறுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில்.
இது கிறிஸ்தவர்களுக்காக எழுதப்பட்டது, புதிய கிறிஸ்தவர்களுக்காக எழுதப்பட்டது, கிறிஸ்தவ அல்லாதவர்களுக்காகவும் எழுதப்பட்டது. இயேசுவே தேவகுமாரன் என்பதை நிரூபிக்கிற புத்தகம் இது. இயேசுவே நித்திய ஜீவன் பெறுவதற்கு வழி என்பதை சொல்லும் புத்தகம் யோவான் சுவிசேஷ புத்தகம். நம்பர் ஃபைவ், அப்போஸ்தல நடபடிகள். எழுதியது லூக்கா. லூக்காவின் தொடர்ச்சி என்று இந்த புத்தகத்தை அழைக்கலாம். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த பின் சுமார் முப்பது வருடங்கள் கழித்து இப்புத்தகம் எழுதப்பட்டது. அதாவது கிபி அறுபத்தி மூன்றுக்கு பின்பு. லூக்காவின் நண்பனுக்கு இப்புத்தகத்தை ஒரு சரித்திரம் போல லூக்கா எழுதுகிறார். சபை சரித்திரத்தின் தொடர்ச்சி இந்த புத்தகம் சொல்லுகிறது. இயேசு பூமிக்கு வந்து பரலோகம் சென்று விட்ட பிறகு என்ன நடந்தது என்பதை இப்புத்தகம் சொல்லுகிறது. இயேசுவுக்கு பிறகு இயேசுவின் சீஷர்களுக்கு என்ன ஆனது என்பதை இப்புத்தகம் சொல்லுகிறது. கிறிஸ்துவை பின்பற்றும் கிறிஸ்தவர்களுக்கும் செய்திகளையும் சரித்திரத்தையும் கூறும் புத்தகம் அப்போஸ்தல நடபடிகள். நம்பர் ஃபைவ், முக்கியமான புத்தகம் வெளிப்படுத்தின விசேஷம். ஆசிரியர் அப்போஸ்தலனாகிய யோவான். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு சுமார் அறுபத்தைந்து ஆண்டுகள் கழித்து எழுதப்பட்ட இப்புத்தகம் கிபி தொன்னூற்று ஐந்துக்கும் தொன்னூற்று ஆறுக்கும் இடைப்பட்ட காலத்தில் எழுதப்பட்டிருக்கலாம். ஆசியாவில் இருந்த ஏழு சபைகளுக்கும் செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த புத்தகத்திலே விசுவாசிகளுக்கு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது, சபைகளுக்கு செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு உலகத்தின் முடிவை சொன்னார். அந்த முடிவு எப்படி இருக்கும், எப்படி நடக்கும் என்பதை இந்த புத்தகம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. வெளிப்படுத்தல் புத்தகம் மட்டும் இல்லை என்றால் வேதாகமம் முழுமை பெற்றிருக்காது. வெளிப்படுத்தல் புத்தகம் இருப்பதனாலே வேதாகமம் முழுமையா இருக்கிறது, இயேசுவின் செய்திகள் முழுமையா இருக்கிறது, நிறைவா இருக்கிறது, நிறைவோடு இருக்கிறது. எங்கும் துண்டோ அல்லது ஒரு இடைவெளியோ ஏதோ ஒரு அடிஷ்னல் தேவையோ புத்தகங்களுக்கு இல்லை, நிகழ்ச்சிகளுக்கு இல்லை. எல்லா நிறைவையும் வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, நிறைவை கொடுத்து முடிக்கிறது.
இயேசுவின் இரண்டாம் வருகை, இரண்டாம் வருகைக்கு முன்பும் பின்பும் நடப்பது என்ன, இரண்டாம் வருகைக்கு உலகத்தில் நடப்பது என்ன, ஆகாயத்தில் நடப்பது என்ன, இயேசு வந்த பின் நடப்பது என்ன, எல்லா முடிவையும் சொல்லி கடைசியில புதிய வானம் புதிய பூமி, நியாய தீர்ப்பு, நித்திய ஜீவன், நித்திய ஆக்கினை வரைக்கும் சொல்லி கடைசியில ஜனங்களுக்கு ஆயத்த அழைப்பை சொல்லி ஆமேன் என்று புஸ்தகம் முடிக்கிறது. ஆக வெளிப்படுத்தின விசேஷம் மிக முக்கியமானது. இந்த புத்தகங்கள் எல்லாம் இயேசுவை குறித்து சொல்லுகிறது. நான்கு சுவிசேஷங்களை சொன்னோம். நான்கு சுவிசேஷங்களை படிப்பது எளிமை, ஆனால் கோர்வையாக்குவது சற்று கடினமாயிருக்கிறது. நான்கு சுவிசேஷங்களையும் எல்லாரும் படிக்கிறோம். ஆனால் நான்கு சுவிசேஷங்களையும் படித்து கோர்வையாக புரிந்து கொள்வது சற்று கடினமாக இருக்கிறது, கஷ்டம் போல தோன்றுகிறது. விசுவாசிகளுக்கு கூட, தினந்தோறும் படிக்கிறவர்களுக்கு கூட சுவிசேஷ புத்தகங்களை வாசிப்பது எளிது, ஆனால் அவைகளை கோர்வையாக புரிந்து கொள்வது சற்று கடினம் போல தோன்றுகிறது. சுவிசேஷ புத்தகங்கள் நான்கையும் எப்படி கோர்வையாக புரிந்து கொள்ளலாம், எளிமையாக, சுருக்கமாக? கவனியுங்கள். இயேசுவின் பிறப்பையும் ஊழியமும் முழுவதையும் சுவிசேஷ புத்தகம் சொல்கிறது. இயேசுவின் பிறப்பு, ஊழியம். கவனிப்போம். கிமு ஏழு முதல் கிமு ஆறு சகரியாவுக்கு தேவதூதன் தோன்றியதை கூறுகிறது. லூக்கா ஒன்றாம் அதிகாரம் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து. பிறகு மரியாளுக்கு தூதன் தோன்றியதை கூறுகிறது. லூக்கா ஒன்று இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு. சகரியாவுக்கு தூதன் தோன்றிய பிறகு ஆறு மாதம் கழித்து மரியாளுக்கு செய்தி. பிறகு மரியாள் எலிசபெத்தை சந்திக்க செல்லுகிறாள். லூக்கா ஒன்று முப்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ஆறு. மூன்று மாதம் மரியாள் எலிசபெத் வீட்டில் இருக்கிறாள். கவனியுங்கள், மூன்று மாதம் மரியாள் எலிசபெத்தோடு இருந்து திரும்பவும் நாசரேத்துக்கு திரும்பி செல்லுகிறாள். மூன்று மாதம் கழித்து நாசரேத்துக்கு போகிறார். லூக்கா ஒன்று ஐம்பத்தி ஆறு. யோசேப்புக்கு சொப்பனத்திலே தேவன் பேசுகிறார். மத்தேயு ஒன்று பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு. பிறகு யோவான் ஸ்நானகன் பிறக்கிறான். லூக்கா ஒன்று ஐம்பத்தி ஏழு முதல் எண்பது. இயேசு பிறக்கிறார். மேய்ப்பர்களுக்கு செய்தி போகிறது. எட்டு நாட்கள் கழித்து இயேசு பாலகனுக்கு விருத்த சேதனம் செய்கிறார்கள். லூக்கா ரெண்டு இருபத்தி ஒன்று.
பிறகு முப்பத்தி ரெண்டு நாட்கள் கழித்து இயேசுவை தேவாலயத்துக்கு கொண்டு செல்லுகிறார்கள். லூக்கா ரெண்டு இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி எட்டு. பிறகு இயேசு பாலனை சந்திக்க சாஸ்திரிகள் வருகிறார்கள். மத்தேயு ரெண்டு ஒன்று முதல் பனிரெண்டு. பிள்ளையை ஏரோதுவின் கையிலே காப்பாற்ற எகிப்துக்கு கொண்டு செல்லுகிறார்கள். ஏரோது ரெண்டு வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை கொலை செய்கிறான். ஆகவே இயேசு பாலகனை எகிப்திற்கு கொண்டு செல்லுகிறார்கள். மத்தேயு ரெண்டு பதினாறு முதல் பதினெட்டு. பிறகு எகிப்திலிருந்து இயேசுவை நாசரேத்துக்கு கொண்டு செல்லுகிறார்கள். நாசரேத்தில் தங்கியிருக்கிறார். மத்தேயு ரெண்டு பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று, லூக்கா ரெண்டு முப்பத்தி ஒன்பது. வரிசையாக முழு சுவிசேஷத்தையும் புரிந்து கொள்வதற்கு மிக எளிமையான வழிகள் இவைகள். பிறகு இதுதான் இயேசுனுடைய இளமை பருவத்தை மட்டும் சொல்லுகிற செய்தி. இதற்கு பிறகு இயேசுவினுடைய ஊழியத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் இயேசுனுடைய ஊழியத்தை குறித்து சொல்ல ஆரம்பித்து விடுகிறது. மார்க் முதல் அதிகாரமே இயேசுவின் ஊழியத்தை சொல்ல ஆரம்பித்து விடுகிறது. லூக்கா மூன்றாம் அதிகாரம் நான்காம் அதிகாரம் இயேசுவின் ஊழியத்தை சொல்ல ஆரம்பித்து விடுகிறது. யோவான் முதலாம் அதிகாரம் இயேசுவின் ஊழியத்தை சொல்ல ஆரம்பித்து விடுகிறது. ஆக இயேசு பிறந்தது முதல் அவருக்கு முப்பது வயது இருக்கும் வரைக்கும் இந்த சம்பவங்கள் நடக்கிறது. இதை சுருக்கமாக வேதம் சொல்லி முடித்து விடுகிறது. இயேசுவினுடைய முப்பதாவது வயதிலிருந்து அவருக்கு என்ன நடந்தது என்பதை வரிசையாக நான்கு சுவிசேஷக புத்தகங்களும் சுவிசேஷ ஆக்கியோன்களும் எழுதுகிறார்கள். சரி, முழு இயேசுவினுடைய வாழ்க்கையை எப்படி பிரிக்கலாம் என்றால் எட்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். நான்கு சுவிசேஷத்திலும் இருக்கிற இயேசுவின் வாழ்க்கையை சுருக்கி எட்டு பகுதிகளாக பிரிக்கலாம். நம்பர் ஒன், இயேசுவின் பிறப்பும் வாலிபமும். பெத்லகேம், எகிப்து, நாசரேத் இவைகளை மையம் கொண்டு நடக்கிறது. இயேசுவின் ஊழியத்திற்கான ஆயத்தம், இவையெல்லாம் சேர்த்து முப்பது வருடங்கள், ஒன் டு தேர்ட்டி இயர்ஸ். அவருக்கு முப்பது வயது வரைக்கும் என்ன நடந்தது என்று கேட்டால் முப்பது வயது வரைக்கும் அவர் இருந்தது பெத்லகேம், எகிப்து, நாசரேத்.
பிறப்பும் வாலிபம் ஊழியத்திற்கு ஆயத்தம், இவைகள் எல்லாம் அந்த முப்பது வருடங்களாக இயேசு தம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார். ஊழியத்துக்கு வருகிறார். முதலாவது ஊழியம் யூதேயாவில் ஊழியத்தின் ஆரம்பம். யூதேயா, சமாரியா இதை மையம் கொண்டு நடக்கிறது. எட்டு மாத ஊழியங்கள். நம்பர் ஃபோர், பிறகு கலிலேயாவில் ஊழியம் செய்கிறார். கலிலேயாவை மையம் கொண்டு நடக்கிறது. ரெண்டு வருட ஊழியங்கள். இந்த ரெண்டு வருஷம் கலிலேயாவிலேயே மையம் கொண்டு ஊழியம் செய்கிறாரு. இங்கும் அங்குமா பயணிக்கிறாரு. ஆனா அவருடைய முப்பது வயசுக்கு பிறகு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. நம்பர் ஃபைவ், யூதேயாவில் இறுதி ஊழியம் ஒரு மாதம். பெரேயா யூதேயாவை மையம் கொண்டு நடக்கிறது. நம்பர் சிக்ஸ், பெரேயாவில் ஊழியங்கள் நான்கு மாதம் நடக்கிறது. பெரேயா, யூதேயா. நம்பர் செவன், இறுதி வார ஊழியம், சிலுவையும் மரணம், சிலுவை மரணம் உயிர்த்தெழுதல். இந்த லாஸ்ட் வீக் ப்ரோக்ராம் இயேசுவுக்கு ஏழு நாட்கள் யூதேயா, எருசலேம் அந்த பகுதியிலே நடக்கிறது. நம்பர் எயிட், இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின் நடப்பதும் நாற்பது நாட்கள் எருசலேம், கலிலேயா இதை மையம் கொண்டு நடக்கிறது. இப்போ இந்த நான்கு சுவிசேஷங்களையும் கோர்வையா கோத்து இவ்வளவு சிறுசா சுருக்கி வச்சோம்னா இவ்வளவு ஊழியங்களை இயேசுவினுடைய மூன்றரை வருஷ காலத்துல அவர் செய்திருக்கிறார். சரி, இயேசுவினுடைய வாழ்க்கையில முக்கியமான காரியம் இயேசுவின் பிறப்பு. இரண்டு, இயேசுவின் ஊழியம். மூன்று, இயேசுவின் செய்திகள். நான்கு, இயேசுவின் பாடுகள். ஐந்து, இயேசுவின் மரணம். ஆறு, இயேசுவின் உயிர்த்தெழுதல். ஏழு, இயேசுவின் வருகை. இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையின் சுருக்கமே இந்த ஏழு தலைப்புகளுக்குள்ளே கொண்டு வந்து விடலாம். இதுல முக்கியமாய் கவனிக்க வேண்டியது இயேசுவினுடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதல், வருகை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து உலகத்துல இன்று வரைக்கும் விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது இன்று வரைக்கும். இயேசு கிறிஸ்துவை குறித்து மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலுமே எல்லா தேசத்திலுமே ஒரு கூட்டம் இயேசுவினுடைய பிறப்பை குறித்து இன்னைக்கு வரைக்கும் கேள்வி கேட்கிறாங்க. வேற யாரை குறிச்சும் ரெண்டாயிரம் வருஷமா இவ்வளோ கான்ட்ரவர்சியும் எதிர்ப்புகளையும் சந்திச்சதே இல்லை. இயேசு மட்டும்தான் சந்திச்சிருக்கிறாரு. உலகத்துல எவ்வளோ பேர் பிறந்தாங்க, வாழ்ந்தாங்க, மரிச்ச பிறகு கூட பேசப்படுறாங்க. ஆனால் இயேசுவை குறிச்சு பேசப்படுவது போல யாரும் பேசப்படல. இயேசு பிறக்கிறதுக்கு முன்பு ஐநூறு வருஷங்களுக்கு முன்பே புத்தர் பிறந்தார். இன்னைக்கு வரைக்கும் புத்தரை குறிச்சு அதிகமான கான்ட்ரவர்சியோ எதிர்ப்புகளோ வாக்குவாதங்களோ விவாதங்களோ நடப்பதில்லை. இயேசு பிறந்த பிறகு ஐநூறு வருஷங்கள் கழித்து நபிகள் நாயகம் பிறந்தார். அவரை குறிச்சோ அவருடைய காரியங்களை குறிச்சோ அவ்வளோ விவாதங்களோ வாக்குவாதங்களோ நடப்பது இல்லை அதிகமாக. ஆனால் அதிகமாய் நடக்கிற விவாதங்கள், காரணங்கள், எதிர்ப்புகள், பேசப்படுற தத்துவங்கள் இயேசுவுக்கு மட்டும்தான் பேசப்படுகிறது. எதிலெல்லாம் பேசுகிறார்கள்? இயேசு எப்படி கன்னியின் வயிற்றிலே பிறந்தார், எப்படி புருஷன் இல்லாமல் பிறந்தார், எப்படி பரிசுத்த ஆவியினால பிறக்க முடியும்? இயேசுவினுடைய பிறப்பை குறித்து இன்றும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், விவாதிக்கிறார்கள். வேறு யாருடைய வாழ்க்கையை குறித்து இவ்வளவு பெரிய விவாதம் வருவதே இல்லை, வந்தது இல்லை. இயேசு குறித்து மட்டும்தான். இயேசுவினுடைய ஊழியம், இயேசுனுடைய ஊழியம் மூன்றரை வருஷ ஊழியம். அந்த மூன்றரை வருஷ ஊழியங்களிலே அவர் செய்த காரியம், அவர் ஜனங்களை சுகமாக்கியது, அவர் பிசாசுகளை விரட்டியது, ஜனங்களுக்கு உதவி செய்தது, இதையெல்லாம் இன்று வரைக்கும் பேசுகிறார்கள். இயேசுனுடைய செய்தி எப்படி ஒரு மனுஷன் அன்பை குறித்து போதிக்க முடியும்? எப்படி இயேசு நியாயப்பிரமாணத்துக்கு விரோதமான செய்திகளை, எதிரான செய்திகளை பேசினார்? எப்படி இயேசுனுடைய செய்தி உலகத்தை பாதிக்கிறது? இயேசுனுடைய செய்திகள் பாதிக்க கூடாது, கொண்டு போக கூடாது என்று சிலர் எதிர்த்து தடுக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இயேசுவினுடைய செய்தி அவ்வளவு வல்லமை கொண்டது. இயேசுனுடைய செய்தியை கேட்டால் மனுஷனுடைய வாழ்க்கை மாறக்கூடிய வல்லமை கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அந்த செய்தியை பிரசங்கிக்க கூடாது என்று சில நாடுகளில் சட்டம் இருக்கிறது. இயேசுனுடைய செய்தியை பிறருக்கு பகிர்ந்து கொள்ளக்கூடாது என்று ஏன் சட்டம் போடுகிறார்கள் அரசாங்கத்தில் என்றால், அந்த செய்தியில் இருக்கிற வல்லமை அவர்களுக்கு தெரிகிறது. அந்த செய்தியை கேட்கிறவர்கள் மாறிவிடுகிறார்கள் என்பது அவர்களுக்கு புரிகிறது. ஆகவே மனுஷர் சட்டம் இயற்றி அதை தடுக்கிறார்கள்.
நான்காவது, இயேசுவின் பாடுகள். வேறு எந்த ஒரு தத்துவ தலைவனோ அரசியல் தலைவனோ இயேசு பாடுபட்டது போல யாரும் பாடுபடவே இல்லை. அந்த அளவுக்கு இயேசு பாடுபட்டார். இவ்வளவு பாடுபட வேண்டுமா? இயேசு இவ்வளவு பாடுபட வேண்டுமா? அவமானப்பட வேண்டுமா? வாரினால் அடிக்கப்பட வேண்டுமா? முகத்திலே உமிழப்பட வேண்டுமா? தலையிலே கொட்டப்பட வேண்டுமா? சிவப்பங்கி உடுத்தப்பட வேண்டுமா? அவரை கல்லால் எறிய ஜனங்கள் அவர்களுக்கு விரோதமாய் சூழ்ச்சி செய்ய வேண்டுமா? சோ இவ்வளவு பாடுகளை சகித்த எந்த தலைவனும் உலகத்தில் கிடையாது. ஆனால் இன்று வரைக்கும் இயேசுவின் பாடுகளை குறித்து ஜனங்கள் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். நம்பர் ஃபைவ், மரணம். இயேசுவின் மரணம். இயேசுவின் மரணம் ஏன் மிக முக்கியமானது? உலகத்தில் எவ்வளவு பேர் மரிக்கிறார்கள், எவ்வளவு தத்துவ ஞானிகள் வாழ்கிறார்கள், அரசியல் தலைவர்கள் இருக்கிறார்கள், மக்களுக்காகவே தியாகம் செய்த பெரிய பெரிய சாதனை வீரர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மரிக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மரணத்தை குறித்து யாரும் இரண்டாயிரம் வருடங்களாக பேசவும் இல்லை, பிரசங்கிப்பதும் இல்லை. எதற்காக இயேசுவின் மரணம் மிக விசேஷமானது? என்ன இயேசுவின் மரணத்தில் இருக்கிறது? எதற்காக இயேசுவின் மரணம் மட்டும் இவ்வளவு முக்கிய காரியங்களில் இடம்பெறுகிறது? என்னதான், எதற்காக தான் இயேசு மரித்தார்? ஏன் இயேசுவினுடைய மரணம் இவ்வளவு பேரை பாதிக்கிறது, இவ்வளவு அரசாங்கங்களை பாதிக்கிறது, இவ்வளவு தேச தலைவர்களை பாதிக்கிறது, நாத்திகவாதிகளை பாதிக்கிறது, தத்துவ ஞானிகளை பாதிக்கிறது, பெரிய பெரிய விஞ்ஞானிகளை பாதிக்கிறது? ஏன் இயேசுவின் மரணம் அவ்வளவு விசேஷமானது? அதை தான் நாம் தியானிக்க போகிறோம். இயேசுவின் மரணம் எவ்வளவு முக்கியம், எதற்காக இயேசு மரித்தார் என்பதை. அதற்கு அடுத்து முக்கியம் இயேசுவினுடைய உயிர்த்தெழுதல். இயேசு உயிர்த்தெழுந்தாரா இல்லையா என்பது அதை குறித்து விவாதங்கள் போய்கொண்டே இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட இசை அமைப்பாளன் ஒருவர் இயேசு உயிரோட எழும்பில்லை என்பதை குறித்து சொல்லுகிறார். அவர் சொல்லுவதனால மாறிவிட போவது கிடையாது. ஆனால் இன்று வரைக்கும் இயேசுவின் உயிர்த்தெழுதல் விவாதிக்கப்படுகிறது, சந்தேகிக்கப்படுகிறது, பேசப்படுகிறது, எதிர்க்கப்படுகிறது, சொல்லக்கூடாது என்று கட்டளை போட்டு நிற்க வைக்கப்படுகிறது. அப்போஸ்தலர்களுக்கு வந்த எதிர்ப்புகளிலே, வந்த சட்டங்களிலே இதுவும் முக்கியம். இனி இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து எங்கும் பிரசங்கம் பண்ணக்கூடாது. ஏன்? இயேசுவின் உயிர்த்தெழுதல் அவ்வளவு முக்கியம். அதுதான் இன்று வரைக்கும் விவாதிக்கப்படுகிறது. கடைசியிலே இயேசுவின் வருகை, அதுவும் விவாதிக்கப்படுகிறது. விவாத பொருள், இயேசு வரப்போகிறார் என்று சொல்லுகிறோம். இயேசு எப்பொழுது வருவார்? சொன்னாரே, வந்து விட்டாரா? இது சொன்னதெல்லாம் செய்து விட்டாரா? இயேசு வருகிறார் வருகிறார் என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறீர்கள், அவர் வரப்போவதே கிடையாது. இன்னும் விவாத பொருள், இயேசு ஏன் வர வேண்டும்?
சோ இயேசுவினுடைய வாழ்க்கையில இந்த ஏழு பகுதிகள் முழு உலகத்திலும் விவாத தலைப்புகளாக இன்று வரைக்கும் இருக்கிறது. இரண்டாயிரம் வருஷ காலமாக வேறு ஒருவரை குறித்தும் இப்படிப்பட்ட விவாத தலைப்புகள் இவ்வளவு வருஷங்கள் வந்ததே கிடையாது. அப்படி என்றால் இயேசுவினுடைய வாழ்க்கை, இயேசுவினுடைய பாடு, இயேசுவினுடைய மரணம் எவ்வளவு முக்கியம், மனுக்குலத்தில பாதிப்பை உண்டு பண்ணி இருக்கிறது, அவசியம் மாற்றங்களை கொண்டு வருகிறது என்பதை தான் நாம் படிக்க போகிறோம் விளக்கமாக.
இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த ஊழியத்தை உங்கள் ஜெபங்களாலும் காணிக்கைகளாலும் தாங்குங்கள். நீங்கள் எங்களோடு தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி:
Bible Calls number four bar five five six, Parisalai, Mogappair East, Chennai six zero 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 three seven, India.
Contact number nine one nine two double four double four eight zero eight zero, nine one eight nine three nine three nine double seven three nine. Our email I D bible calls at gmail dot com. Our website w w w dot the jesus mission dot in, w w w dot bible calls dot com. இந்த ஊழியத்தை உங்கள் பொருளாலும் காணிக்கையாலும் தாங்க அன்போடு அழைக்கிறோம். எங்கள் வங்கி விவரம்: The Jesus Mission, account number seven four seven zero four five three nine six, Indian Bank, Chennai ten. I F S code I D I B zero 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 K zero seven one. எமது நிகழ்ச்சிகளை தொடர்ந்து Bible TV வெப் டிவியிலும் காணத் தவறாதீர்கள். இறைவன் இயேசு உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.